Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூசேஜ் ஹிந்தி வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே அதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு சுலபமாகவே புரியும், ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நீங்கள் அங்கே போயிட்டு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கான சென்டென்சஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கற்பனை, இமேஜினேஷன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கல்பனா. தமிழில் வந்து கற்பனைன்னு சொல்கிறோம், ஹிந்தியில் வந்து கற் கல்பனா. ஸோ கல்பனா எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பாருங்கள். இது வெறும் இமேஜினேஷன் தான், இது வெறும் கற்பனை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ சிர்ஃப் ஏக் கல்பனா ஹே, இது வெறும் ஒரு கற்பனை தான். ஏ சிர்ஃப் கல்பனா ஹே அப்படின்னு சொல்லணும். சிர்ஃப் அப்படின்னா வெறும் அப்படின்றது அர்த்தம். மட்டும், வெறும், இது எல்லாமே சொல்கிறதுக்கு சிர்ஃப் அப்படின்றத சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், இன்னொரு சென்டென்ஸு, கற்பனையில் கூட அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கற்பனையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு கல்பனா மே. ஸோ கல்பனா அப்படின்னா கற்பனை, இல் அந்த சவுண்டுக்கு வந்து மே அப்படின்றது வரும். கல்பனா மே. கூட அப்படின்னா பி. ஸோ கல்பனா மே பி. ஐசா அப்படின்னா அப்படி, நடப்பதற்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹோனேக்கி, ஹோனேக்கி அப்படின்னா நடப்பதற்கு, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சம்பவானா நகிஹே, சம்பவானா நகிஹே. ஸோ இல்லை, அதனால தான் நகிஹேன்னு சொல்கிறோம். ஸோ கல்பனா மேபி ஐசா ஹோனேக்கி சம்பவானா நகிஹே. அடுத்தது இன்னொரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? தேவையில்லாமல் கற்பனை பண்ணாத அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ தேவையில்லாமல் இமேஜினேஷன் பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு அனாவசிய கல்பனா மத்கரோ. ஸோ தேவையில்லாமல், அதாவது அனாவசியமாக, அனாவசியம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தமிழில் சொல்கிற மாதிரியே தான் ஹிந்திலையும் அனாவசியக், அனாவசியக். கல்பனா மத்கரோ, கல்பனா கரோ அப்படின்னா கற்பனை பண்ணு, கல்பனா மத்கரோ அப்படின்னா கற்பனை பண்ணாத அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், உள்ளடக்கிறது, ஐ மீன் இன்க்ளூடட். ஸோ ஏதாவது ஒரு ரேட்லாம் சொல்லும் பொழுது இதுவும் சேர்ந்ததா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதாவது உள்ளடக்கிறது, சேர்ந்தது, இங்கிலீஷில் நம்ம இன்க்ளூடட்னு சொல்லுவோம். அதுக்கு ஷாமில் கர், ஷாமில் அப்படின்றது தான் வந்து உள்ளடக்கம் அப்படின்றதுக்கான அர்த்தம். ஸோ உள்ளடக்குன்னு சொல்கிறதுக்கு, அந்த செயலை சொல்கிறதுக்கு ஷாமில் கர் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், அருங்காட்சியகம், அதாவது வந்து இப்போ மியூசியம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து டூருக்கான பேக்கேஜ்லேயே வந்து சேர்ந்துள்ளது. இப்போது நம்ம டூர்லாம் போகும்பொழுது வந்து என்ட்ரன்ஸ் ஒவ்வொரு இடத்துக்கும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுப்போம் பார்த்தீங்களா, அதை சொல்கிறதுக்கு. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் வந்து நமக்கு டூர் பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூடட் தான், இன்க்ளூட் பண்ணி தான் நமக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு சங்கராலய கா பிரவ பிரவேஷ் டிக்கெட். பிரவேஷ் டிக்கெட் அப்படின்னா நுழைவு வாயிலுக்கான டிக்கெட்டு. பிரவேஷ் அப்படின்னா வந்து நுழைவு வாயிலை வந்து குறிக்குது. ஸோ பிரவேஷ் டிக்கெட். சங்கரஹாலயா அப்படின்னா வந்து மியூசியம். ஸோ சங்கரஹாலயா கா அப்படின்னா வந்து மியூசியத்திற்கான, அருங்காட்சியத்திற்கான அப்படின்னு சொல்கிறதுக்கு சங்கரஹாலயா கா பிரவேஷ் டிக்கெட் டூர் பேக்கேஜ் மே ஷாமில் ஹே. ஸோ ஷாமில் அப்படின்னா வந்து இன்க்ளூடட், உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறது. ஸோ சங்கரஹாலயா கா பிரவேஷ் டிக்கெட் டூர் பேக்கேஜ் மே ஷாமில் ஹே.
அடுத்தது பாருங்கள், வீட்டுக்கான ரேட்டு விலை வந்து ஜிஎஸ்டி சேர்ந்ததா இல்லை சேர்க்காததா? ஸோ வீட்டின் விலையில் ஜிஎஸ்டி சேர்க்கப்பட்டுள்ளதா இல்லையா? ஸோ வீடுலாம் வாங்கும்பொழுது நம்ம சொல்லுவோம்ல, ஜிஎஸ்டி சேர்ந்ததா சேர்க்காததான்ட்டு. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு கர்கி கீமத் வீட்டிற்கான விலை, ஜிஎஸ்டி ஷாமில் ஹே யா நஹி, ஜிஎஸ்டி சேர்த்ததா, ஜிஎஸ்டி ஷாமில் ஹே யா இல்லையா, யா நஹி அப்படின்னா இல்லை இல்லையா. ஸோ கர்கி கீமத் ஜிஎஸ்டி ஷாமில் ஹே யா நஹி. அடுத்தது பாருங்கள், இன்க்ரீஸ் பண் இன்க்ரீஸ் ஆகிறது, அதுக்கு வந்து பதா பதா. ஒவ்வொரு ஆண்டும் மல்லிகை பொருட்களோட விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹர்சால் ஒவ்வொரு ஆண்டும். கிரானிக்கே சாமான் கி கீமத், கிரானிக்கே சாமான் அப்படின்னா மல்லிகை பொருட்கள், கீமத் அப்படின்னா விலை. ஸோ கிரானிக்கே சி சாமான் கி கீமத் பதாத்தி ஹே அதிகரித்து அதிகரிக்கிறது. இதை வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறோம். ஸோ அதனால் பதாத்தி ஹே. அடுத்தது பாருங்கள், இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து வாடகை அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு, உயர்த்திட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இஸ் சால் இந்த ஆண்டு, இந்த ஆண்டு ஹவுஸ் ஓனர் வந்து வாடகையை ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. ஸோ is சால் அப்படின்னா இந்த ஆண்டு, ஹர்சால் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும். மக்கான் மாலிக் அப்படின்னா வந்து வீட்டின் உரிமையாளர் அப்படின்னு அர்த்தம், ஹவுஸ் ஓனர் மக்கான் மாலிக். ஸோ மக்கான் மாலிக்னே உயர்த்தி விட்டார், பாஸ்ட் டென்ஸ், அதனால தான் மக்கான் மாலிக்னே. பாஞ்ச் பர்சன்டேஜ் கிராயா பதாயா ஹே. ஸோ இது வந்து பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், அதனால் பதாயா அப்படின்னு சொல்கிறோம். பதாத்தி அப்படின்னா வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறது, இது பாஸ்ட் டென்ஸ். ஸோ is சால் மக்கான் மாலிக்னே பாஞ்ச் பர்சன்டேஜ் கிராயா பதாயா ஹே. அடுத்தது பாருங்கள், அவமதிப்பு இன்சல்ட் பண்ணுறதுக்கு வந்து அபமான் கர்ணா. தமிழில் அவமதிப்பு, ஹிந்தியில் வந்து அபமான். அபமான் அந்த செயலை குறிக்கிறது வந்து அபமான் கர் அப்படின்னு சொல்கிறோம். அபமான் கர், எல்லாரும் முன்னாடியும் பாஸ் வந்து அவரை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ யார் அவமானப்படுத்துறது? பாஸ். ஸோ பாஸ்னே சப்கி சாமானே, சப்கி அப்படின்னா வந்து சப்கே அப்படின்னா எல்லோருடைய அப்படின்றது அர்த்தம். சாமானே அப்படின்னா முன்னாடியும். உஸ்கா அபமான் கியா அவரை அவமானப்படுத்தி விட்டார். ஸோ உஸ்கா அபமான் கியா செய்தார், அதனால தான் கியா பாஸ்ட் டென்ஸில் வருது. அடுத்தது பாருங்க, தலையிடுறதுக்கு. ஸோ ஒருத்தவங்களோட விஷயத்தில் வந்து இன்டர்ஃபியர் ஆகும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஹஷ்தக் ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஷ்தக் ஷேப். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், என் தனிப்பட்ட விஷயத்தில் வந்து தலையிடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மேரே நிஜி மாம்லே மே ஹஷ்தக் ஷேப் மத் கரோ, தலையிடாத, அதனால தான் ஹஷ்தக் ஷேப் மத் கரோ அப்படின்னு சொல்கிறோம். நிஜி மாம்லே அப்படின்னா தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட பர்சனல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து நிஜி. மேரே நிஜி மாம்லே மே விஷயங்களில், ஸோ அந்த இல் சவுண்டுக்கு தான் மே, ஹஷ்தக் ஷேப் மத் கரோ. அடுத்தது பாருங்கள், இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இதில் தலையிடாத, இது என்னோட முடிவு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இதில் அப்படின்னா இஸ்மே, ஹஷ்தக் ஷேப் மத் கரோ தலையிடாத, ஏ மேரா ஃபைஸ்லா ஹே. ஸோ மேரா அப்படின்னா என்னுடைய, ஃபைஸ்லா ஹே அப்படின்னா முடிவு, நிர்ணய ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபைஸ்லா நிர்ணய் ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்தது பாருங்கள், அவ அவளோட குழந்தைங்களோட வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்க முயற்சி செய்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ செய்தால் பாஸ்ட் டென்ஸ். அதனால் வந்து எதை யாரை அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கு வந்து பதில் கிடைக்குது. ஸோ உஸ்னே அப்படின்னு சொல்லணும். அப்னே அப்படின்னா தன்னுடைய, பச்சோன் கி ஜீவன்மே அப்படின்னா குழந்தைங்களுடைய வாழ்க்கையில், பச்சோன் அப்படின்னா குழந்தைகள், பச்சோன் கே ஜீவன்மே அப்படின்னா வந்து குழந்தைங்களுடைய வாழ்க்கையில், ஹஸ்தக்ஷேப் நஹி கர்னே கி கோஷிஷ் கி. ஸோ முயன்றால் அப்படின்னு சொல்கிறோம் பாஸ்ட் டென்ஸ். அதனால் கோஷிஷ் கரோ அப்படின்னா முயற்சி செய், அதோட பாஸ்ட் டென்ஸ் வந்து கோஷிஷ் கியா. இங்கே வந்து பெண் பால், பெண்ணை பற்றி பேசுகிறோம், அவள், அதனால் கோஷிஷ் கி அப்படின்றது வருது. ஹஸ்தக்ஷேப் நஹி கர்னேகி, நஹி கர்னேகி அப்படின்னா செய்யாமல் இருக்க, தலையிடாமல் இருக்க முயற்சி செய்தால் கோஷிஷ் கி. அடுத்தது பாருங்க, முதலீடு செய்யறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிவேஷ் கர்னா. நான் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மெயின்னே ஷேர் மார்க்கெட் மே நிவேஷ் கியா. ஸோ நிவாஷ் நிவேஷ் கர் அப்படின்னா வந்து முதலீடு செய் அப்படின்றது அர்த்தம். நிவேஷ் கியா பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், அதனால தான் நிவேஷ் கியா அப்படின்றது வருது. அடுத்தது அவர் அவருடைய லாபம் எல்லாத்தையுமே கோல்டில், அதாவது கோல்டுக்கான ஷேரில் முதலீடு செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அவர் அப்படின்னா வந்து உன்ஹோனே அப்பனா சாரா லா லாப். ஸோ தமிழில் லாபம்னு சொல்லுவோம், ஹிந்தியில் வந்து லாப். அப்பனா அப்படின்னா தன்னுடைய, சாரா லாப் அப்படின்னா வந்து எல்லா எல்லா லாபத்தையும், சோனேக்கி ஷேர்மே, சோனா அப்படின்னா தங்கம், சோனேக்கே ஷேர்மே அப்படின்னா தங்கத்திற்கான ஷேரில், நிவேஷ் கர் தியா. ஸோ நிவேஷ் கர் தியா அப்படின்னா முதலீடு செய்துள்ளார் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இன்றைக்கி பார்த்த நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு சுலபமாகவே ஞாபகம் வச்சுக்க முடியும். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.